மெக்டிக்கு போகிறோம். Hi hi bye. Meet பண்ணுவோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு வழி பர்சன்டேஜ் கொடுத்துருவோம். மீட் it மேக்டாவா. ஓ, இது என்னது? சாக்கோவா? ஆமாம், இந்த குக்கீஸ் செம்மையாக இருக்குடா.
இது என்ன வாங்கணும்?
மேக்டோவல்ல இங்கே பாருங்கள், ஸ்லோவாக காட்டு பக்கத்தில். ஆ
என்ன வாங்கலாம்? இது ஒன்று வாங்கியாச்சு. வேறு என்ன வாங்கலாம்? வேறு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி சைடில் போவோமா? இது ஒன்று வாங்குவோமா?
ஆ
அப்புறம் ஒரு இது டெசர்ட்ஸில்
இது ஐ ஐஸ்கிரீம்டா அது.
வாங்குவோம். என்ன வேணால் வரோம். சாப்பிட்டு பார்த்து நம்ம ரிவ்யூ கொடுக்குறதான்.
வேறு ஹாப்பி அதில் பாரு.
ப்ரோட்டீன் படி.
நம்மளுக்கு பில் பே பண்ணியாச்சு. டோக்கன் நம்பர் ஒன் கொடுத்துருக்குறாங்க. ஃபோர் நைன்டி நைனுக்கு பர்கர். அப்புறம் என்ன என்னென்ன தம்பி ஆர்டர் கொடுத்துருக்குறோம்?
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பர்கர், கோக் வந்து ரெடியாக கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்தோடனே முழுசாக பாருங்க.
என்னது?
ஆலா சஸ்பென்ஸ். வந்தோடனே நீங்களே பாருங்க.
இங்கே ஆல்ரெடி பார்ட்டி எல்லாம் வெயிட்டாக போட்டு தள்ளிட்டு போயிருக்குங்க.
யாரும் எடுத்து க்ளீன் பண்ணலை.
ஆ I will meet it.
யாரும்
நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்ட் பிடி பிடிச்சிருவோம். ஓகேவா? டேஸ்ட் பார்த்துட்டு இன்றைக்கி கொடுக்குறோம். பாய்.
பில்டிங்லாம் ரொம்ப காம்பேக்டாக ஏசிலாம் நைஸாக இருக்குது. ரொம்ப கூலிங்கெல்லாம் இல்லை. ஃபஸ்ட் ஃப்ளோர் அண்ட் க்ரௌண்ட், ஆமாம் ground floor and first floor இருக்குது. எல்லாம் ஃபெஸ்டிவல் டைம்னால் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. ரொம்ப டீசெண்டாக இருக்குன்னு சொல்லி இங்கே வந்திருக்கிறோம். நானும் என் பையனும் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணலான்னு. ஒரு நண்பர் வெளுத்து கட்டி போட்டு போயிருக்கிறாரு. எல்லாம் எம்டி பண்ணியிருக்கிறாரு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட உட்காந்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக ஆர்டர் கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் க்ளீனிங் வேறு அப்பப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. மதுரை ஆர்டர் வந்துருச்சு.
சரி, இப்போ நாங்கள் ரேட்டிங்கோட உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
ஆமாம்
ஃபஸ்ட்டு சீசி ஃப்ரைஸ். இது ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். நம்மளோட பில்லு வந்து இதான். சீசி ஃப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
பாருங்க நம்மளுடைய பில்லு.
சீசி ஃப்ரைஸ் எவ்வளோப்பா? சீசி ஃப்ரைஸ்
அந்த மாதிரிலாம் தனியாக கொடுக்கலப்பா.
சீசி ஃப்ரைஸ் வந்து ரேட் எதுவும் கொடுக்கல. நமக்குன்னு எடுத்து வாயில போட்டார்.
எப்படி இருக்கு?
அது ஃபைவ்க்கு எவ்வளோ தரலான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க. இது ஃபைவ்க்கு எவ்வளோ தருவீங்க?
எது இதா? இது ஆர்டினரி இந்த இருக்கு.
நான் அதை வயசுக்கு ஃபைவ்க்கு த்ரீ தரேன். உங்கள் ரேட்டிங்?
யா
இதுக்கு ரேட்டிங் எவ்வளோ ஃபைவ்க்கு?
எனக்கும் இது மைனஸ் அவ்வளோதான். த்ரீ ஓகே தான்.
எனக்கும் த்ரீ தான். இப்போ ஆர்டினரி
ஆமாம் ரொம்ப சூ அதே தான், சேம் தான்.
இதை வெறுமா சாப்பிட்டு பார்க்கலாம். சாஸ் பேக்கெட்டை ஓப்பன் பண்ண மாதிரி யாராவது பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு வந்து ஃபோர் தருவேன்.
What is
nuggets
ஆ நகட்ஸா? Chicken sauce open பண்ணு.
இது ஓப்பன் பண்ண முடியல.
எங்கே வைக்கிறது?
பையன் ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் டூ தருவேன்.
ஏன் டேஸ்ட்டே பார்க்கலடா?
ஃபோர் பாயிண்ட் டூ தான். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இப்போ நம்ம இதோட தொட்டு சாப்பிடணும்.
ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது.
அதான் ஃபோர் பாயிண்ட் டூ கொடுத்துருக்கேன்.
I will taste three. ம்
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாஸோட தொட்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தருவேன்னா ஃபைவே தருவேன். சரி, நம்ம இதை காலி பண்ணணும்.
வழக்கம் போல் நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சு. ஏசிக்கும் அதுக்கும் நேரம் ஆக ஆக அதோடைய மொறுமொறுப்பு போயிடுது.
கொஞ்சம் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்குது.
அதனால் அதை உடனே சாப்பிட்ருங்க வாங்கினா.
சீஸ் சீஸ் கொஞ்சம் திகட்டுது.
அதை ஓப்பன் பண்ணு.
மெக்டானல்ட்ஸ்னாலே பர்கர் தான்.
இது வந்து
இதில் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்னா எனக்கு வெறும் வெங்காயமும் ஒரு கட்லெட் மட்டும் தான் இருக்குது. இது வெஜ்ஜுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இது எனக்கு பிடிக்கலையே.
அது இதை சாப்பிட்டு பாருங்க.
வாங்க மெக்டொனால்ட்ஸ் வாங்க. Cheap and best with fork எல்லாம் இருக்குது. வந்து சாப்பிட்டு உங்களுடைய இதை சொல்லுங்கள் ரிவ்யூவை. கோக்கா.